அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் சித்திரை அமாவாசை, அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சித்திரை அமாவாசையில் கல்லுப்பை பயன்படுத்தி நாம் செய்ய வேண்டிய சில எளிய தாந்திரீக வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அமாவாசை அன்று பிரபஞ்ச ஆற்றல் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பஞ்சபூதத்தோட ஆற்றல் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால தான் அமாவாசை அன்று எந்தவித முக்கியமான விஷயங்களையும் நம்ம வந்து ஈடுபடக்கூடாது. கடவுள் வழிபாடு மற்றும் முன்னோர் வழிபாடுல மட்டும்தான் நம்ம கவனத்தை செலுத்தணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மூன்று முக்கியமான கல்லுப்பை வைத்து நாம் செய்ய வேண்டிய எளிய தாந்திரிக விஷயங்கள். அது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது நம்ம கிட்டேயும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியையும் முழுவதுமாக அப்புறப்படுத்துவதற்கு ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு பொருளாக கருதப்படுது. இப்போது நாளை இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு எளிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி ஐந்து சின்ன அகல் எடுத்துக்கோங்க, அல்லது பேப்பர் கப்பு அதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அது அப்படி இல்லைன்னா சாதா ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க, அஞ்சு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் நீங்கள் உப்பு வச்சிங்கனாலே போதுமானது. இந்த அஞ்சு அகல், நான் வந்து அகல் தான் வைப்பேங்க. ஸோ இந்த அகல் தான் நான் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து அஞ்சு அகலில் நம்ம உப்பு வச்சுட்டு இதை வந்து அஞ்சு இடங்கள்ல வைக்கணும். எந்தெந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து உங்களுடைய நிலைவாசல். இதற்கு குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாதுங்க. நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அது பத்து மணியோ அல்லது பதினோரு மணியோ அல்லது பதினொன்றரை மணியோ இந்த அஞ்சு அகல் அவ்வளோதாங்க. ஒன்று நிலைவாசலில் வச்சுடுங்க, ஒன்று உங்கள் ஹாலில் வச்சுடுங்க, ஒன்று கிச்சனில் வச்சுடுங்க, ஒன்று உங்கள் பெட்ரூமு, ஒன்று பாத்ரூமு. இப்போ பெட்ரூம் வந்து ரெண்டு இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு அகல் எடுத்துக்கலாம். அதை மாதிரி பாத்ரூம் அவசியம் பாத்ரூம் டாய்லெட்டில் இதை நீங்கள் வைக்கணுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு மறுநாள் காலையில் இதை வந்து நீங்கள் காலையில் தூங்கி எழுந்திரிச்சதும் இந்த அஞ்சு இடத்துல இருக்கக்கூடிய இந்த உப்பை வந்து நீங்கள் கரைச்சி கால்படாத இடத்துல போட்டுடலாம். இல்லை வந்து வாஷ் பேசின், கிச்சன் சிங்க்கு எங்கே வேணாலும் இதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாம். தண்ணியில் மட்டும் இதை ஊற்றாதீங்க. ஏன்னா எல்லா நெகட்டிவிட்டியும் வந்து இது அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கும். ஏன்னா நம்ம வீடை க்ளீன் பண்ணுறதுக்கு மாப் போடுறோம், ஆனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அதிர்வுகள் இருக்குது இல்லையா, அது நேர்மறையானதா எதிர்மறையானதா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அந்த ஒவ்வொரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கக்கூடிய அதிர்வுகளை, நே எதிர்மறையான அதிர்வுகளை எல்லாம் இந்த உப்பு வந்து தன்னகத்தை எடுத்து வச்சுக்கும். ஸோ நம்ம க்ளீனிங் பண்ணுறோம், வீடு ஓட வைப்ரேஷனை வந்து கிளென்ஸ் பண்ணி ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஸோ இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியதுங்க.
இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் உப்பு மூட்டை வழிபாடு. ஒவ்வொரு அமாவாசையும் நம்ம சேனலில் நான் தொடர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு ரிமைண்டர் பதிவு மாதிரி கொடுத்துட்டு தான் வரேன். அதிலும் நாளை செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இந்த அமாவாசையில் நீங்கள் எந்த நேரத்தில் இந்த மூட்டையை கட்டுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கு மேலே தான் அமாவாசை திதியானது ஆரம்பிக்கிறது. நம்ம எப்பொழுதுமே இந்த உப்பு மூட்டை வழிபாடு, மற்ற தாந்திரீக வழிபாடு எல்லாமே முன்னோர் வழிபாடு செய்து முடித்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த வழிபாடுகள்லாம் செய்யணும். அதனால் நீங்கள் நாளை இரவு வ வரக்கூடிய எட்டு டு ஒன்பது வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் நீங்கள் இந்த உப்பு மூட்டையை உங்களுடைய நிலைவாசலில் கட்டுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதிலும் இந்த மூட்டையை ஏற்கனவே கட்டியிருக்கிறவங்களும் சரி, புதுசாக கட்ட போகிறவங்களும் சரி, நாளைக்கு இந்த எட்டு டு ஒன்பது, நாளை இரவு எட்டு டு ஒன்பது அந்த ஒரு மணி நேரத்தில் பழைய பழைய மூட்டையிலேருந்து உப்பெல்லாம் வந்து டிஸ்போஸ் பண்ணிவிட்டு இந்த துணியை வந்து நம்ம வா வாஷ் பண்ணிவிட்டு புதுசாக உப்பு வச்சு நம்ம மூட்டையை ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மூட்டையை முருகர் காலடியில் வச்சுட்டு நல்லா வேண்டிக்கோங்க. கடன் தீரணும், உங்களுக்கு வரவேண்டிய பணம் எல்லாம் வந்து உங்கள்கிட்ட திரும்ப வரணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இதில் உப்பு, ஒரு துண்டு வசம்பு, அதுக்கப்புறமேல் வந்து ஒரு வெள்ளி, ஒரு தங்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வைக்கலாம். இதை வந்து நேரடியாக நீங்கள் உப்பு கூட வைக்கக்கூடாது. ஸோ இதை மாதிரி நீங்கள் சின்ன நகைப்பெட்டியில் போட்டு வைக்கலாம், அல்லது வந்து ஒரு ஜிப்லாக் கவரில் வேணும்னா நீங்கள் இதை மாதிரி போட்டுக்கலாம். ஜிப்லாக் கவரில் ப ரூபாய் நாணயத்தையும் நான் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து முருகர் பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் வெளியில் கட்டிடுங்க. வெளியில் கட்டினாலும் சரி, இல்லை நான் தங்கம் நகை வச்சுருக்கிறேன், எனக்கு வந்து சேஃப்டி கிடையாது அப்படின்னா நீங்கள் வீட்டோட உள்பக்கம் உள்பக்கமும் நீங்கள் இதை கட்டலாம். இப்போ என்கிட்ட வெள்ளியும் இல்லை தங்கமும் இல்லை அப்படிங்கிறவங்க இதை மாதிரி பிரியாணி இலையில் பணம் தங்கம் வேணும் அப்படிங்கிறத எழுதி இந்த காசு வசம்பு இதை மட்டும் நீங்கள் வச்சு ஒரு மூட்டையாக கட்டிடுங்க. கட்டிட்டு முடிச்சு போட்டு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இதற்கு வந்து தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு நீங்கள் அந்த செவ்வாய் ஹோரையில் குறிப்பிட்ட செவ்வாய் ஹோரை எட்டு டு ஒன்பதில் நீங்கள் உங்கள் நிலைவாசலில் கட்டுங்க. இப்போ நாளைக்கு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா புதன்கிழமை காலையில் ஏழு மணி வரைக்கும் வந்து நமக்கு இருக்குது, ஒம்பது மணி வரைக்குமே நமக்கு அமாவாசை திதி இருக்குது. அதனால் நீங்கள் அதுக்குள்ளே கூட நீங்கள் வந்து உங்களுடைய நிலைவாசலில் இதை கட்டலாம். ஸோ ரெண்டு நேரம் இருக்குது. நாளைக்கு இரவு எட்டு டு ஒன்பது, புதன்கிழமை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் கட்டலாம், அல்லது ஆறு மணிக்கோ எப்போ வேணாலும் நீங்கள் கட் கட்டுறதுன்னா நீங்கள் கட்டலாங்க. இதை வந்து தொடர்ந்து செய்யுங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய பேர் சில்லற காசை நேரடியாக வந்து உப்புல இதை மாதிரி வச்சிடுறாங்க. அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவங்க மாதம் மாதம் திறந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. பட் நம்ம உப்புல நம்ம நேரடியாக வைக்கும் பொழுது சில்லற காசுகள்லாம் இந்த மாதிரியான நிறத்துக்கு மாறிடும். இப்படியே வந்து நம்ம ஓப்பன் பண்ணாமல் அப்படியே அது இருந்துச்சுன்னா நாம் எதிர்பார்த்த நல்ல பலன்கள், அதாவது கடன் தீருவதற்கும் பணம் நம்மிடம் வந்து சேருவதற்கும் எந்தவித நடவடிக்கையும் வந்து நம்மளால் எடுக்க முடியாது. இந்த காசுகளை எல்லாம் அப்புறப்படுத்திடுங்க. அப்புறப்படுத்திட்டு அதனால தான் நான் வந்து ஒரு ஜிப்லாக் கவரில் அல்லது இதை மாதிரி ஒரு சின்ன பாக்ஸில் நீங்கள் வெள்ளி, தங்கம், அந்த காசு வச்சு நீங்கள் வந்து கட்டி வச்சிங்கன்னா இது இதை மாதிரியான பாதிப்புகள்லாம் நமக்கு ஏற்படாது. ஸோ வந்து இதை மாதிரி இருந்துச்சுன்னா அதை உடனே நீங்கள் மாற்றிடுங்க.
மூன்றாவது முக்கியமான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உப்பை பயன்படுத்தி நாளைக்கு கண் திருஷ்டி எடுப்பது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு. ஏன்னா அமாவாசை அன்னைக்கு நம்ம வீடாகட்டும், இல்லை புதுசாக கட்டக்கூடிய கட்டிடங்களாகட்டும், தொழில் நிறுவனங்களாகட்டும், எல்லா இடத்துலையுமே திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது வழக்கம். அதனால் நாளைக்கு நீங்கள் உங்களுடைய வீட்டு உறுப்பினர்களை எல்லாம் உட்கார வச்சு உங்களுடைய இடது கையில் ஒரு கைப்பிடி உப்பை எடுத்து நீங்கள் அனைவருக்கும் சுற்றி போடலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு லெமனை எடுத்துக்கோங்க. அதை வந்து குறுக்கும் நெடுக்குமாக ஒரு கட் பண்ணிக்கோங்க, கிராஸ் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பட் நாலு பீஸ் தனியாக வரக்கூடாது, எல்லாமே ஒன்றோட ஒட்டிகிட்ருக்கணும். அதில் வந்து நீங்கள் குங்குமம் தடவிட்டு உப்பை வந்து ஃபுல்லாக நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு கற்பூரம் வச்சு நீங்கள் ஏற்றி நம்ம வீடுக்கெல்லாம் வந்து நம்ம சுற்றி போடலாம். வீடு, வாகனங்கள் எல்லாத்துக்குமே வந்து அமாவாசை அன்று சுற்றி போடுவது அப்படிங்கிறது நல்லது. இன்னொருத்தவங்க கேட்டாங்க, நாங்கள் கால்நடைக்கெல்லாம் எப்படிங்க சுற்றி போடுவது, கால்நடைலாம் நாங்கள் நிறைய வச்சுருக்கிறோம், மாடு நிறைய வச்சுருக்கிறோம், அதுக்கெல்லாம் நாங்கள் எப்படி சுற்றி போடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதா கல்லுப்பு வந்து மனுஷங்கன்னு கிடையாது, நீங்கள் செல்ல பிராணிகளோ அல்லது கால்நடை நீங்கள் வளர்த்தாலும் சரி, நீங்கள் அதுக்கும் இதே முறையையே நீங்கள் பின்பற்றலாம். ஏன்னா இந்த காலத்தில் மனிதர்களை விட நம்ம வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் தான் நம்ம மேலே ரொம்ப பாசமாக அக்கறையாக இருக்கிறாங்க. ஏன்னா அதனால் அவங்க நல்லா இருக்கணும்னா இதே முறையை நம்ம அவங்களுக்கும் ஃபாலோ பண்ணலாம், தவறு கிடையாது. ஸோ சாதா ஒரு உப்பை நீங்கள் கையில் எடுத்து நீங்கள் கால்நடைகளுக்கும் நீங்கள் இதே முறையை பின்பற்றலாங்க. ஸோ இந்த பதிவில் வந்து நம்ம மூன்று முக்கியமான உப்பு வழிபாடுகள் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். மூணுமே ரொம்ப முக்கியமானது. இதில் உங்களால் என்ன செய்ய முடியுதோ நீங்கள் செஞ்சு நாளைய தினம் பயனடைங்க. இந்த சுற்றி போடுறது நாளை இரவு ஆறு மணிக்கு மேலே, நாளை மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் சுற்றி போடலாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.